அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட தயிர் சேர்த்து ரொம்பவே சுவையான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதோட கூடவே பாருங்கள் 1 ஸ்பூன் வந்து நம்ம நெய் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா ஹீட் ஆகிடுது பாருங்கள். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். அப்படி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி இஞ்சி துருவல் வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகட்டும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம ரவை சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி பாருங்கள் 3 டம்ளர் வந்து ரவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளித்தது எல்லாத்தோடு சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். வறுத்த ரவையாக இருந்தாலுமே அந்த தாளித்தது எல்லாத்தோட நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த ரவையை வந்து நம்ம எல்லாத்தோட நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வந்து இன்னுமே நல்ல ரெசிபிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறது மூலமாக ஒரு 5 மினிட்ஸுக்கு நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே வச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். வறுத்த ரவையை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுத்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சேர்க்கலாம். ரொம்ப சூட சுட இருக்க வேண்டாம். இப்போ வறுத்தது வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நல்லா 2 டம்ளர் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து 3 டம்ளர் ரவை எடுத்தோம், அதுக்கு வந்து 2 டம்ளர் தயிர் சரியாக இருக்கும். நீங்கள் 1.5 டம்ளர் தயிர் கூட விடலாம். நான் வந்து 2 டம்ளர் தயிர் விட்டால் இன்னும் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் 2 டம்ளராக தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தயிரில் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா தயிர் வந்து பத்தாது, நம்ம தண்ணியும் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இது மட்டும் நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் வேறு போட்டிருந்தோம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் கன்சிஸ்டன்சி.
பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சியில் கலந்துட்டோம். ரொம்ப வந்து தண்ணி விடக்கூடாது, இட்லி சரியாக வராது. இதுதான் வந்து சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ரவை வந்து நல்லா ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊறட்டும், அப்படியே விட்டுறலாம். நம்ம ரவை வந்து 15 மினிட்ஸ் ஊறுறதுக்குள்ளே சைட் டிஷ்க்கு நம்ம தேங்காய் சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதான் ரவா இட்லிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காயை உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே நான் இன்றைக்கி 6 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட கூடவே தேவையான அளவு வந்து உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். சட்னியை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளிச்சிருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நம்மளோட சட்னி ரெடி பண்ணிட்டோம். இந்த பேட்டர் வந்து நல்லா ஒரு 15 to 20 minutes நல்லா ஊறிடுத்து. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா அதை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி வந்து சரியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து சப்போஸ் ரவை வந்து ஊறி திக்கான கன்சிஸ்டன்சியாக இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணி விட்டு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இப்போ இட்லி பிளேட்டில் இது எல்லாத்தையும் விடுறதுக்கு பாருங்கள், பிளேட்டில் வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் தடவி ஒவ்வொரு குழியிலையுமே நம்ம வந்து ஒரு முந்திரி பருப்பு வச்சுருக்கோம். அதோட எல்லாமே நல்லா ரெடியாகி சாப்பிடும் போது முந்திரி பருப்போட நல்லா சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 6 குழியிலையுமே நம்ம வந்து இந்த பேட்டரை விட்டுடலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பிளேட்டை வந்து நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். அடுத்த பிளேட்டே நம்ம உள்ளே வச்சாச்சு. இப்போ அடுத்து நான் மூணாவது பிளேட்டே வச்சிடுறேன். 3 பிளேட்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்து இட்லி வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே சேர்ந்து வந்து நல்லா ரெடியாகணும். இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 10 நிமிஷம் ரெடியாகட்டும். 10 நிமிஷம் வந்து இட்லி நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம இட்லி எல்லாத்தையும் எடுத்துட்டோம். பாருங்கள், இட்லி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரவா இட்லி தேங்காய் சட்னி காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.